ஓகே கேஸ், நாங்க அடுத்ததா இங்க பார்க்க போறது கடவுள் பாதி மிருகம் பாதி செய்த ஒரு கலவை உண்டு.
சிங்கம் குடும்பத்துக்கு பிரச்சனைண்டா எப்படி கத்தும்? நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு.
அப்ப சொல்லுங்க ஜெயரூபன், கோழி கூசார் வந்தா எப்படி இருக்கும்?
சரி,
வா வா, எக்ஸலன்ட் ஜெயரூபன். ஏதாவது புது ஐடியா, சம்திங் டிஃப்ரெண்டா ஏதாவது நீங்க வச்சிருக்கீங்களா?
சிங்கம் கொண்டு சாராயத்துக்கு சண்டை பிடிக்கிறத செஞ்சு காட்டுறேன்.
வா வா, எக்ஸலன்ட் ஜெயரூபன், ஃபேண்டாஸ்டிக். சொல்லுங்க, இப்போ உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பாட்டு ஏதாவது சாங் கேட்குறீங்களா?
சிவாஜி படத்திலிருந்து பல்லேலக்கா பல்லேலக்கா போடுங்க.
இதோ உங்களுக்காக.
நாங்கள் இப்ப பார்க்க போறது கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை உண்டு.
ஒரு குரங்குக்கு லவுசு மூடு வந்தால் எப்படி இருக்குன்னு நான் இப்ப உங்களுக்கு செய்து காட்ட போறேன்.
ஷுவர், அசத்துங்க சார், அசத்துங்க.
In my dreams, I see you, I feel you. That is how I know you go Far across the distance and spaces between.
உங்களோட குரங்கு ஃபிகரை சயந்தன் மாதிரி ஒருத்தன் வாலி வச்சு கவுட்டுட்டான். உங்களோட ரியாக்ஷன்?
ராசாத்தீ உசுறு என்னதில்ல, பூச்சூடி வாக்கப்பட்டு போற புள்ள, நீ போனாய உடம்பு மண்ணுக்குள்ள, ராவோடு சதி வரும் அடிபுள்ள.
ஒரு கோழி சாவலுக்கு மூடு வந்து சேர்ந்தால் என்ன செய்யும் என்று கொஞ்சம் செய்து காட்டுவீங்களா?
சரி, அதே உங்களுக்கு செய்து காட்டும்.
Excellent, excellent, good performance. நீங்கள் கடைசியா பார்த்த படம் எது?
சிவாஜி.
கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே.
விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே.
நமது பன்னாகம் லொக்குதாசனுக்காக இதோ வருகிறது பாடல்.